அந்த குறளில் வந்து மனத்துக்கண் மாசிலன் அப்படிங்கிறதுக்கு அறம்னா என்னங்கிறதுக்கு விளக்கம் தான் சொல்கிறார் வள்ளுவர். அறம் அப்படின்னா என்ன அப்படின்னு நீங்கள் அவர்கிட்ட கேள்வி கேட்டவுடனே அவர் ஒரு பதில் சொல்கிறார். என்ன சொல்கிறார்? மனத்துக்கண் மாசிலனாதல் அனைத்து அரண். அறம் என்பது வேறு ஒன்றும் கிடையாது, மனசால் தூய்மையாக, மனதினால் எவன் ஒருவன் தூய்மையுடையவனாக இருக்கிறானோ அல்ல தூய்மையுடைய செயலை செய்கிறானோ அதுதான் அறம் அப்படின்னு சொல்கிறார். அதற்கு மனத்தின் கண் நல்லவன் ஆதல், மனத்தின் கண் நல்லவன் ஆதல் அனைத்து அறன் எழுதலாம் இல்லையா? அது நல்லவன் ஆதல்னு எழுதாமல் மாசிலன் எதுக்கு எழுதுறார்? அதையும் தாண்டி நீங்கள் யோசிச்சு பாருங்கள், மனத்தின் கண் அப்படின்னு எதுக்கு எழுதணும்? மனத்தினால் நல்லவனாதல், மனத்தினால் மாசிலனாதல் அப்படின்னு கூட போகலாம். மனத்தின் கண் அப்படின்னு போடுறது ரொம்ப முக்கியமான விஷயம். அது ஏழாம் வேற்றுமை உறுப்புன்னு இலக்கிய உரையாசிரியர்கள்லாம் எழுதி கொண்டு போவார்கள். எனக்கு அந்த உரையின் மீது பெரிய ஆர்வமோ நம்பிக்கையோ கிடையாது. ஏன்னா அந்த கண் என்று திருவள்ளுவர் போட்டுவதற்கு மிக முக்கியமான ஒரு காரணம் இருப்பதாக எனக்கு தோன்றும். அது இயல்பாக எனக்கு ஒன்று தோன்றும். என்னென்னா, மனத்தின் கை, மனத்தின் கால், மனத்தின் நாசி அப்படின்னு போட்டிருக்கலாம்ல. மனத்தின் கண்ணுன்னு ஏன் போடுறார்? மனத்தின் கண் மாசில நாதல் அனைத்து அரண் ஆகுல நீர பிற. மனத்தின் கண்ணுன்னு ஏன் போட்டாருன்னு நல்லா யோசிச்சு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் தெரியும். கண்ணிலே ஒரு தூசி விழுகிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அந்த தூசியை உடனே தேய்ச்சி வெளியில் எடுக்க முடியாது. ஒரு அஞ்சு நிமிஷமோ பத்து நிமிஷமோ நீங்கள் பேசாமல் இருந்தால் அந்த தூசி உங்கள் கண்ணிலிருந்து அந்த கண்ணே அந்த தூசியை வெளியேற்றிவிடும். மனதில் நீங்கள் ஒரு தீய எண்ணத்தை அல்லது ஒரு கெட்ட எண்ணத்தை நினைக்கிறீர்கள் என்றால் ஐந்து நிமிடமோ பத்து நிமிடத்திற்குள்ளேயோ உங்கள் மனசாட்சி என்று சொல்லக்கூடிய அந்த மனம் என்ன சொல்லும்? டே டே நீ தப்பு செய்கிற அப்படின்னு சொல்லும். எப்படி கண்ணில் விழுகிற தூசியை கண்ணே வெளியேற்றி விடுகிறதோ அதுபோல் மனதில் ஒரு தீய எண்ணம் வந்தால் அந்த மனமே அதை சொல்லி கொடுத்து விடும் என்பதனால தான் மனத்தின் கண் மாசிலன் அப்படிங்கிற ஒரு நுட்பத்தை அந்த குறளில் வந்து வள்ளுவர் எழுதியிருப்பதாக எனக்கு படும். அது மட்டும் இல்லை, இந்த மனத்தின் கண் மாசிலன் இதெல்லாம் தாண்டி யோசிச்சுட்டே இருக்கும் பொழுது என்ன இப்போ சமூகத்தில் வந்து நிறைய ஓட்டுக்கு காசு வாங்குவது அறமில்லை அப்படின்னு நம்ம சொன்னோம்னா அது ஒரு பெரிய அறம் தான் அப்படின்லாம் பேசக்கூடிய காலத்தில் நம்ம நெய்யிட்டோம். எல்லா விஷயத்துலையும் பார்த்திங்கன்னா லஞ்சம் கொடுப்பதில் ஒன்றும் தப்பில்லை, எப்படியாவது வேலை வாங்கணுங்கிறதான் முக்கியம், கோச்சிங் கிளாஸ் போயினாலும் நீட்டை பாஸ் பண்ணிட்டா பரவாயில்ல அப்படிங்கிற எல்லாம் அறம் பிறழ்ந்த ஒரு சூழலில் அறத்திற்கான புதிய புதிய விளக்கங்கள் வந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் இந்த அறத்தை தமிழன் எப்படி புரிந்து கொண்டிருக்கிறோம், தமிழர்கள் எப்படி புரிந்து கொண்டிருந்தார்கள், அவர்களுடைய இலக்கியத்தில், காப்பியத்தில், தத்துவத்தில், அரசியலில் எப்படி அறம் என்பது போதிக்கப்பட்டிருக்குங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். பன்னிரெண்டு பன்னிரெண்டரை மணிக்கு திடீர்னு ட்ரெயினில் போயிட்டு இருந்த ஒருத்தர், தன்னுடைய குழந்தைகளோடு போயிட்டு இருந்த ஒருத்தர் போய் அந்த டிடிஆரை போய் எழுப்புறார்.
எழுப்பி சொல்கிறாரு, சார் நீங்கள் என்னுடைய மகனுக்கு வந்து அரை டிக்கெட் வாங்கினீங்க, என் மகனுக்கு வந்து இப்போ பிறந்தநாள், அவனுடைய பிறந்தநாள் இந்த பன்னெண்டு மணியோடு முடிஞ்சிருச்சு, இப்போ அவனுக்கு முழு டிக்கெட் வாங்கக்கூடிய வயசு வந்துருச்சு, அதனால் இப்போ நீங்கள் முழு டிக்கெட் வாங்கிக்கேன்னு போய் டிடிஆர் எழுப்பி ஒருத்தர் பணம் கட்டினாராம். அப்படி பணம் கட்டினவர் யாருன்னா தமிழ்நாட்டில் முதல்வராக இருந்த ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் என்கிற ஒருவர். இந்த அறம் என்ன அறம்னு நீங்கள் யோசிச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லை, அவர் அவருடைய அவரை பற்றி நிறைய வாசிக்கலாம். விவசாய முதலமைச்சர் என்று ஒரு விவசாய முதல்வர் என்கிற ஒரு புத்தகம் இருக்குது. இந்த நம்ம நூலகத்தில் கூட கிடைக்கக்கூடும், புத்தக விழாவில் கூட கிடைக்கக்கூடும். நீங்கள் அவசியம் வாசிச்சு பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு இரநூறு இரநூத்தம்பது பக்கம் அது. அந்த இரநூத்தம்பது பக்கம் முழுவதும் எப்படி டிடிஆர் எழுப்பி அவர் போய் டிக்கெட் வாங்கினாரோ அந்த மாதிரி சம்பவங்களாக இருக்குது. இப்படியெல்லாம் ஒரு மனிதன் வாழ்ந்து விட்டு போயிருக்கிறானாங்கிறது ஆச்சரியமாக இருக்குது. அவர் வந்து ஓமந்தூராரை பற்றி சொல்ல வேண்டும் என்றால் சொல்லிக்கொண்டே இருக்கலாம். தமிழ்நாட்டில் இன்றைக்கு இருக்கக்கூடிய என்னை மாதிரி யாரெல்லாம் பாரதியை பற்றியெல்லாம் பேசுகிறோம் என்றால் அந்த பாரதியை நாட்டுடைமையாக்கி கொடுத்த பெருமை ஓமந்தூராருக்கு தான் சேரும்.